ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பஞ்சாபுக்கும் மும்பைக்கும் இடையான கேம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப விறுவிறுப்பான ஒரு கேமு. இந்த கேமை பார்க்காதவங்க மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்த கேமில் ஃபஸ்ட்டு ஆன மும்பை பார்த்தீங்கன்னா 192 ரன்கள் வந்து சேர்த்திருப்பாங்க. மும்பை டீமில் வந்து ரோஹித் வந்து 36, சூரியகுமார் யாதவ் 78, திலக் வர்மா 34, இவங்களாம் வந்து கான்ட்ரிபியூட் வந்து பண்ணியிருப்பாங்க. நல்லா ஆடியிருப்பாங்க 192 ரன்னு. பட் இன்னொரு புறம் வந்து நம்ம வந்து பஞ்சாப் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பஞ்சாப் வந்து ஆரம்பத்திலே வந்து படு சொதப்பலாக வந்து ஆடிட்டாங்க. அந்த டீம் வந்து 14 ரன்னுக்கே வந்து 4 விக்கெட் வந்து போயிருச்சு. பஞ்சாப் வந்து அந்தளவுக்கு வந்து டஃப் கொடுக்குற டீம் கிடையாது. 14க்கே 4 விக்கெட் போயிருச்சு அப்படின்னா அவ்வளோதான், சோலி முடிஞ்சுது அப்படின்னு தான் வந்து எல்லாருமே வந்து இருந்தாங்க. பட் அதுக்கப்புறம் வந்து கேமை பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனது 2 பிளேயர்ஸ். ஒருத்தர் வந்து சஷாங்க் சிங், இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா அசுதோஷ் சர்மா. இவங்க 2 பேர் தான் கேமை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனாங்க. 2 பேருமே 40+ ரன்கள் சேர்த்து கேமை ரொம்ப பக்கத்தில் வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ வந்து ஒரு 5 ஓவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா 52 ரன் வந்து அடிக்கணும். அந்த மாதிரி வந்து கேமை வந்து வேற லெவலில் பார்த்தீங்கன்னா வந்து கொண்டு போயிட்டாங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா 16வது ஓவர் வந்து மத்வால் வந்து போட்டிருப்பார். அதுதான் வந்து மொத்தமாக டோட்டலாக கேமை மாற்றின ஒரு ஓவர் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த ஓவரில் வந்து பிரித்து எடுத்துட்டாங்க 2 பேட்ஸ்மேனுமே. 24 ரன் பார்த்தீங்கன்னா அந்த ஓவரில் வந்து அடிச்சிருப்பாங்க. இதனால் வந்து ப்ரெஷர் வந்து கம்மியானுச்சு. ஆனால் வந்து அடுத்த திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா மும்பை வந்து பும்ரா வந்து கொண்டு வந்தாங்க. பும்ரா கொண்டு வந்த உடனே அந்த ஓவரில் 3 ரன் மட்டும்தான் வந்து பும்ரா வந்து கொடுத்தாரு. அடுத்தவர் வந்து கோட்ஸியை வந்து கொண்டு வந்துட்டாங்க. அவரும் பார்த்தீங்க அப்படின்னா 2 ரன் மட்டும் கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்துட்டார். அசுதோஷ் சர்மா அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிருப்பார். அதுக்கப்புறம் கேம் அப்படியே மும்பை பக்கம் வந்து போச்சு. ஒரு கட்டத்தில் வந்து அந்த ரொம்ப கிட்ட கொண்டு வந்துட்டாங்க. ஒரு 3 ஓவருக்கு வந்து 24, 25 ரன் தான் வந்து அடிக்கணும். அந்த மாதிரி கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் வந்து 183க்கு ஆல் அவுட் வந்து ஆயிருக்காங்க. 5 பால் மீதி இருக்கிறப்பவே மேட்ச் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ செம்ம த்ரில்லாக போன மேட்ச். இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா கடைசி ஓவர் வந்து யார் போடுறது அப்படின்னு தான். அப்போ வந்து ரோஹித் வந்து கேப்டன் பொறுப்பை தன் கையில் வந்து எடுத்துக்கிட்டு மத்வால் ஓவர் வந்து ஆல்ரெடி 24 ரன் கிட்ட வந்து போயிருக்கு. மத்வால் வந்து வேணாம் அப்படின்னு பாண்டியா யோசிச்சப்ப இல்லை மத்வால் போடட்டும், அவர் கரெக்டாக போடுவார், 2 பேருமே வந்து ஹர்ஷல் பட்டேல் ரபாடா ஓரளவு சுமாராக ஆடக்கூடியவங்க தான், அதனால மத்வாலை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல்ட் செட்லாம் வந்து rohit sharma வந்து பண்ணி மத்வால் மேலே நம்பிக்கை வச்சு கொடுத்துருப்பாரு. பட் வந்து ரெண்டாவது பந்திலே பார்த்தீங்கன்னா வந்து ரன் அவுட் வந்து ஆயிருப்பாங்க. ஸோ இதனால மும்பை பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் ஓவரில் செம்ம த்ரில்லாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. நன்றி.